கடல் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், என்னுடைய கணவருடைய பாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே செஞ்சுக்குவானுங்க. செஞ்சு முடிச்சுட்டு திருநங்கை ஏமாத்திட்டு போவாங்க.
இருக்கேன்.
நான் ஷால்லாம் போட மாட்டேன். எனக்கு ஷால் போட கற்றுக் கொடுத்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுச்சு. நீ நல்லா தான் இருக்கிற, உனக்கு என்னடின்னு சொல்லுவார். ஓப்பனாக சொல்கிறேன், அஜித் தான். ஒரு செக்ஸியெல்லாம் நடிச்சது கிடையாது.
ஆமா, அது உண்மை.
கடுமையான தண்டனைகள் கொடுத்தால் குற்றங்கள் குறையும். கஷ்டம் நஷ்டம், நான் போற பாதை கூட முள்ளாதான் இருந்துச்சு, முள்ளும் கல்லாதான் இருந்துச்சு. பாவிங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன கெதி வருமோ, அவனுங்க குடும்பத்துக்கு கண்டிப்பா தண்டனை வரும்.
கண்டிப்பா.
புரியுதா? இப்போ ஆம்பளை பொம்பளைக்கு ஆறுதல் சொல்றது எவ்வளவு பேர் இருப்பாங்க. எங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாரு? எங்களை குற்றம் சொல்றதுக்கும் எங்களை குத்துறதுக்கும் புரணி பேசுறதும் தான் இருக்கிறாங்க.
குறை சொல்றதுக்கும் புரணி பேசுறதுக்கும் வயிறு. வணக்கம் மக்களே. இப்போ பாத்தீங்கன்னா வியாசர்பாடி எம்கேபி நகர்ல இருக்கேன். வியாசர்பாடி எம்கேபி நகர் அப்படின்னாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பிரபலமான ஒரு ஆன்மீகவாதி rajini அம்மா தான் இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
இவங்க வந்து என்ன வந்து எனக்கு வந்து இன்னொரு அம்மா மாதிரி. இவங்களை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். அதாவது நம்ம சம்பாதிக்கிற காசு பொதுவா நம்ம தான் எடுத்து வச்சுப்போம். நமக்கு பிடிச்சி யாராவது கேட்டாங்கன்னா ஏதாவது தானம் பண்ணுவோம். ஆனா அம்மா அப்படி கிடையாது. என்னைக்குமே நீங்க நேரா கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏதாவது குழந்தைங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா வந்து நாங்க வந்தப்போதான் அவங்க போனாங்க, எங்களால எடுக்க முடியல. ஸ்கூல்ல புக்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. சோ அன்னதானம் போடுறாங்க. சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். ஆமா, எப்படிமா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணணுன்ற மனப்பான்மை வந்தது?
அது வந்து எனக்கு வந்துட்டு சின்ன வயசுல இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அப்பா இறந்த பிறகு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதுல இருந்து நான் மனசுல வச்சு சாப்பாடு கஷ்டப்படும் போது கூட நம்மளும் இந்த மாதிரி செய்யணும்னு அதுக்கேற்ற மாதிரி கடவுளை எனக்கு கொடுத்தாங்க. என்னால முடிஞ்சது, நான் இவ்வளவு செய்யறேன் அவ்வளவு செய்யல, என்னால முடிஞ்சது நான் செஞ்சு தவிர செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்கம்மா. அதாவது உங்க சொந்த குடும்பம் அண்ட் உங்க மாமியார் குடும்பத்தை பத்தி சொல்லுங்கம்மா.
சொந்த குடும்பம்னு சொல்றது வந்துட்டு அப்பா அம்மா, அப்பா சொந்தம் அப்படியே போயிடுச்சு. அம்மா சொந்தம் எல்லாம் கிருஷ்ணகிரியில் இருக்காங்க. போய் பார்ப்பேன் கொள்ளுவேன். எங்க ஒரு நல்ல விசேஷமான ஆள் தான் தாய் மாமா ஃபோன் பண்ணுவார், போவேன் கொள்ளுவேன். இப்போ வீட்டில் பெரிய பெரிய தலையெல்லாம் இறந்துட்டாங்க, எல்லாரும் இறந்துட்டாங்க. தாய் மாமா மட்டும்தான் இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இப்படி வந்தால் குடும்பம் என்னுடைய சமுதாய மக்கள் இன்னும் முதல் கூட தான் சொல்றேன்,
கண்டிப்பாமா, நான் இல்லாம எப்படி?
பொண்ணு புள்ள மருமக பேத்தி எல்லாமே இருக்கிறாங்க. சந்தோஷமா இருக்கும்.
அது இன்னும் நிறைய சந்தோஷமாகணும். ஆமா, உங்க கணவரோட குடும்பத்தை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீங்களுமே சொல்லிருக்கீங்க. அவர் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். அவரை பத்தி சொல்லுங்க.
எங்க கணவர் சொல்லணும்னா எனக்கு கடவுள் கொடுத்த
வரம்
வரத்தோட பெரிய கிஃப்ட். என்னைக்குமே நான் எதிர்பார்க்கல. நான் சில நேரம் நினைப்பேன், என்னடா இந்த உலகத்துல வாழ்றதே வேஸ்ட்டு, நம்ம என்னத்துக்கு வாழணும்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனா அந்த நேரத்துல கடவுள் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு உறுதுணையா எல்லாமே எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா, அண்ணனுக்கு அண்ணனாவா, தங்கச்சிக்கு தங்கச்சாவா, அக்காவுக்கு அக்காவா, ஒரு கணவருக்கு கணவராவா, ஒரு கார்டின்னு கார்டியனா இருந்து என்னை வழி நடத்தி மேல் நோக்கி கொண்டு வந்தவர் அவர் தான்.
கார்டியன். கணவன் மனைவி அமையறதெல்லாம் வந்துட்டு இறைவன் கொடுத்த வரம் அப்படின்வாங்க.
கொடுத்த வரம்.
இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம என்ன தொழில் செய்யறோமோ அதுக்கு ஒரு முதுகெலும்பா இருந்து செயல்படக்கூடிய கிடைக்கக்கூடிய கணவர் வந்து ரொம்ப கஷ்டம். சோ உங்களுக்கு அந்த மாதிரி கிடைச்சிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க அதுக்கு என்ன எப்படி ஃபீல் பண்றீங்க அது?
என்னுடைய கணவர் வந்துட்டு இன்னைக்கும் நான் வந்துட்டு ரொம்ப இது பூஜை எல்லாம் முடிச்சுட்டு சுடுகாட்டில் போய் சுடுகாட்டில் பூஜை முடிச்சுட்டு இங்கே பூஜை முடிச்சுட்டு கோவிலில் பூஜை முடிச்சுட்டு வீட்டில் போய் டயர்டாக இருக்கும்போது எனக்கு உண்மைக்கே தைலம் தேய்ச்சி விடுவாங்க, காலில் எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. என்னடி வலிக்குதா உடம்பு அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பக்கத்தில் நான் ரொம்ப Mohan hits கேட்பேன், அப்புறம் வந்து ஜானகி அம்மா ஹிட்ஸ் கேட்பேன், இளையராஜா ஹிட்ஸ் கேட்பேன்.
ஐயோ எல்லாமே என்னோட ஃபேவரட்.
ஆமாம், நேற்று நைட்டு கூட போட்டு விட்டாரு. 1 மணி வரைக்கும் பாட்டு பாடிட்டு நான் தூங்கிடுவேன். அந்த பாடெல்லாம்
சமைச்செல்லாம் கொடுத்திருக்காரா? சமைச்செல்லாம் கொடுத்திருக்காரா?
அவருக்கு சமைக்க தெரியாது, சுடு தண்ணி வச்சு கொடுப்பாரு குடிக்கிறதுக்கு.
தெரியாது. பரவாயில்லையேம்மா. அதாவது இந்த காலத்துல ஒரு கை கால் அமுக்கி விட்டு பிடிச்ச பாட்டு பிடிச்ச விஷயங்கள் செய்யறது வந்து ஒரு மிகப்பெரிய வரம் தான்.
அதுலதான் பாசங்கள் அதிகரிக்கும்.
ஆமா. உங்களுக்கு உங்க கணவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
அவருடைய அன்பு தான்.
அன்புதான். அதுக்கு அளவே இல்லைன்றீங்களா?
கடல் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், என்னுடைய கணவருடைய பாசத்தை கண்டுபிடிக்க முடியாது.
உங்களுக்கு அவர்கிட்ட வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு?
இப்படிதான் இருக்கணும், நீ இப்படிதான் வரணும், நீ இப்படிதான் வாழணும்னு என்னை கொண்டு வந்த தெய்வம் அவரு.
சூப்பருங்க.
இதுதான் உண்மை. ஆக்சுவலி வந்துட்டு ஏன் என்னோட இதுலயே ஒரு திருநங்கன்னு சொல்றது ஏமாத்துறது தான் பாப்பானுங்க.
ஆமா, காசை வாங்குவாங்க, பைக் வாங்கி கூடன்னுவாங்க, டக்குன்னு ஏமாத்திட்டு போயிடுவாங்க.
அதை பண்ணி இதை பண்ணி அவனுங்க வீட்டுக்கு வேண்டியது எல்லாம் அவனுங்க தான் செய்யறாங்க. அவனுங்களுக்கு வேண்டியது அவங்க வீட்டுக்கு வேண்டியது, அவங்க அம்மாவுக்கு வேண்டியது, அவங்க தங்கச்சிக்கு வேண்டியது, அவங்க அப்பனுக்கு வேண்டியது எல்லாமே செஞ்சுக்குவானுங்க. செஞ்சு முடிச்சுட்டு திருநங்கை ஏமாத்திட்டு போவாங்க.
கரெக்ட்.
ஆனா அப்படி கிடையாது. எங்க வீட்டுக்காரர் என்னை மேல் நோக்கி மேல் நோக்கி மேல் நோக்கி தான் என்னை தூக்கி விடும். என்னை என்ன சொல்ற, ஒரு ஊக்குவிக்கும் என்னை, இப்படி போங்க இப்படி போ நல்லா இருப்ப அப்படின்னு. மோஸ்ட்லி வந்து நான் ஷால்லாம் போடவே மாட்டேன். கேளுங்க இங்க,
இல்ல நான் பாத்திருக்கேன், முன்னாடி இதெல்லாம் பாத்திருக்கேன்.
நான் ஷால்லாம் போட மாட்டேன். எனக்கு ஷால் போட கற்றுக் கொடுத்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுச்சு. எப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எனக்கு விபரம் தெரிஞ்சிருந்தோன்னு நான் வந்து செப்பல் கூட காஸ்ட்லியாக போட்டது கிடையாது.
அந்த கெத்தெல்லாம் உங்ககிட்ட இல்லவே இல்லை.
எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. என் கணவர் வந்தால் நீ இப்படி செப்பல் போடு, விதவிதமாக டப்பா வாங்கி வச்சிருக்கோம் செப்பல். எங்கன்னா ஒரு இடத்துக்கு போனால் அந்த செப்பல் போட்டு விடுவோம், போட்டுக்குவேன். நிறைய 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 பாடங்கள் கற்றுக்கினேன்.
புடவை நீங்க அழகா கட்டுறீங்களே, என்னைக்காவது வந்து நீங்க புடவையில எப்படி இருக்கீங்கன்னு அவர் சொல்லியிருக்காரா?
கண்டிப்பாக பார்த்து ஃபர்ஸ்ட் அவரை தான் கேட்பேன், மாமா நான் நல்லா இருக்கிறேன், நான் நீ நல்லா தாண்டி இருக்கிற, உனக்கு என்னடின்னு சொல்லுவார்.
நீங்களும் உங்க கணவரும் வந்து இன்னும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகணும், இது என்னோட ஆசை அப்படின்னா என்ன மாதிரி இடங்களுக்கு போக ஆசைப்படுவீங்க?
இப்போ 12ஆம் மாதம் நியூயார்க் போகிறேன், அப்புறம் கனடா போகிறேன், இப்போ அடுத்த மாதம் திருப்பி நான் வெளிநாடு கிளம்புறேன், ஃபாரின் கிளம்புறேன்.
வாவ்.
என்னை கூப்பிட்டு தான் இருக்காங்க. இப்போ உங்க முன்னாடி பார்த்தீங்க, சரிங்களா?
ஆமா, ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
அவங்களும் கூப்பிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் கண்ணாடி போட்டு ஒரு ஐயா வந்தார்ல, அவரு யூஎஸ். அந்த மாதிரி நிறைய பேர் என்னை வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிடாமலாம் இல்லை, கூப்பிடுறாங்க. சரிங்களா? கூப்பிடுறது போக வேண்டாம், கண்டிப்பா அவங்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய அழைப்பு இருந்தா கண்டிப்பா நம்ம போயிட்டு வரணும்.
கடவுளோட அழைப்பு இருந்தா ஆக்சுவலா rajini அம்மா அப்படின்னாலே மத்தவங்களுக்கு சேவை பண்ணி பண்ணியே உங்களோட காலங்கள் ஓடிட்டு இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். ஒருத்தவங்களுக்கு களிப்பு எடுக்கிறது, ஒருத்தவங்களுக்கு பில்லி sooniyam அதெல்லாம் எடுக்கிறது, அதை தாண்டி இன்னைக்கு உங்களோட ஜாலி இதுதான். உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார்?
எனக்கு பிடிச்ச நடிகர் வந்துட்டு ஓப்பனா சொல்றேன், அஜித் தான். நல்ல மனிதர், புரியுதுங்களா?
சூப்பர்.
யாரையும் எதிர்பார்க்க மாட்டாரு. தன்னம்பிக்கை சொல்லுவாங்க பாருங்க, சிங்கம் தனியா இருந்தாலும் கர்ஜிக்கிறத வச்சு மத்தவங்க சுத்தி நடுவாங்க. அந்த மாதிரிதான் அஜித்.
இந்த சிங்கத்தை விடவா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்.
ஆக்சுவலா அவரை பத்தி பேசணும்னா நீங்க நல்ல மனிதர் சொல்றீங்க, கரெக்டான விஷயங்கள். ஆனா சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லாரும் அவரை பத்தி பேசுறது என்னன்னா, சினிமா இண்டஸ்ட்ரி தான் அவர் இந்த அளவுக்கு வாழ வச்சது, ஆனா அவர் வந்து எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் கலந்துக்க மாட்டாருன்றாங்க.
அவரை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினா அவர் எப்படி கலந்துக்குவார்?
கரெக்ட்.
மேடையில நேராவே கேட்டு வந்தார், நெஞ்ச நிமித்தி கேட்டு வந்தார். மத்த யாருன்னா கேட்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி பின்னாடி பேசுவாங்க.
பின்னாடி பேசுவாங்க.
பின்னாடி பேசுறதுதான் மக்களுடைய வேலையே, புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
புடிச்ச நடிகை யாரு?
எனக்கு பிடிச்ச நடிகை வந்து எனக்கு ரோஜாவை ரொம்ப பிடிக்கும்.
அந்த காலத்து நடிகை ரோஜா.
ஆமா, நடிகை ரோஜா.
இப்போ இப்போ
இப்போ எனக்கு யாருமே பிடிக்காது.
பிடிக்கல.
எனக்கு அப்ப ரோஜாவை பிடிக்கும், பானுப்பிரியாவை பிடிக்கும், அவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர்.
புரியுதுங்களா? இப்பத்த நடிகர்லாம் என்ன அவங்கள மாதிரி இல்லாம நடிக்கிறாங்க, புரியுதுங்களா?
கரெக்ட். அம்மா ஏனோ தானோ.
இப்ப ட்ரெண்டிங்கா சிம்ரன் பிடிக்கும், குஷ்பு பிடிக்கும்.
நயன்தாராலாம் அந்த அளவுக்கு இல்ல.
அப்படிலாம் இல்லை, பிடிக்குன்னா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பிடிக்குதுன்னு சொன்னா பிடிச்சிருவேன்.
எந்த படம் சமீபத்துல பாத்தீங்கம்மா? உங்களுக்கு ஆக்சுவலா டைம் இல்ல, இந்த கேள்வி நான் கேட்கலாமான்னு கூட தெரியல. ஏன்னா மார்னிங்ல இருந்து இந்த கோயில்ல இருக்கீங்க, வேலைப்பாடுல இருக்கீங்க, எந்த டைம்?
இல்லை, நானும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு என்னைக்குன்னா அப்செட்னு சொல்ல முடியாது, என்னைக்குன்னா ஒரு நாள் நான் கேட்பேன். அவதார் படம் போனேன் கடைசியா.
அப்பா
எனக்கு ஹாலிவுட் படம் ரொம்ப பிடிக்கும்.
மேக்கிங் எல்லாம்
ஆமா, ரொம்ப விரும்பி நான் பார்ப்பேன். ஹாலிவுட் படம்லாம் நான் விரும்பி பார்ப்பேன். அவதார் பார்த்தேன். அப்புறம் வந்து தமிழ் படம்னு சொல்றது வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சாரு, அந்த படம் போய் பார்த்தேன். ஜெயிலரா,
ஜெயிலர் தான் அருமையான ஒரு சென்டிமெண்டல் படம்.
நல்ல படம், புரியுதுங்களா? துரோகத்தை விலக்கி காமிச்ச படம்.
ஆமா, பெத்த புள்ளையா இருந்தாலும்
யாரா இருந்தாலும் அந்த துரோகத்தை முன்ன நினைச்சு காமிக்கிறாங்களே, அதுக்கேற்ற பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்டு வராரு அவரு, புரியுதுங்களா?
கரெக்ட். Super super.
இதுதான் எனக்கு பிடிக்கும்.
படங்கள் இன்னும் என்ன மாதிரியான படங்கள் வந்து டைரக்டர்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா கற்பழிப்பு, ஆபாச குற்றங்கள் நிறைய நடக்குது.
இன்னைக்கு வந்துட்டு ஒன்னா சொல்ல போனா சினிமா துறையில அந்த நாள்ல வந்துட்டு பெண்கள் வந்துட்டு அந்த காலத்துல சரோஜா தேவி அம்மா, ஜெயலலிதா அம்மா, சவுகார் ஜானகி அம்மா, காஞ்சன் அம்மா, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு செக்ஸியெல்லாம் நடிச்சது கிடையாது.
ஆமா, அது உண்மை.
புரியுதுங்களா? அந்த கிளப் டான்ஸ் ஆடும்போது மட்டும் சில பேர், அப்ப கூட இப்ப இல்லை, இப்பெல்லாம் ரொம்ப அநியாயமா நடிக்கிறாங்க, அநியாயமா நடிக்கிறாங்க.
அநியாயமா இருக்கு.
புரியுதுங்களா? அப்ப பாக்குற கண்கள் என்ன ஆகும்?
கண்டிப்பா அந்த வக்கரத்தை தூண்டும்.
அதான் காதல் தான், இருட்ட காமிக்கிறானுங்க, முத்தம் கொடுக்குற மாதிரி காமி. அப்ப இள தலைமுறைக்கு என்ன பண்ணுவோம், நம்மளும் இந்த மாதிரி பண்ண, அப்படிதான் உலகம்.
என்ன மாதிரி விஷயங்கள் மாத்தினா சினிமா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து கேக்குறேன்.
அப்பெல்லாம் வந்துட்டு என்னுடைய தனிப்பட்ட கருத்துலாம் இல்லை கிடையாது, என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் நான் சொல்றேன். நல்ல செய்தி எடுத்து போடணும், நல்லதை நடத்தி எடுத்து காட்டணும்.
சூப்பர்.
புரியுதுங்களா? இதுதான் இப்ப உலகத்துல இதுதான் ட்ரெண்டிங்கா இருக்கு, இதுதான் நடக்கணும், கண்டிப்பா எடுத்து காட்டலாம். மக்களுக்கு அதை புரிய வைக்கணும், புரிதல் கொண்டு வரணும். புரியுதுங்களா? புரிதல் கண்டுக்கிறவங்க கண்டுக்குவாங்க, புரிதலை கண்டுக்காதவங்க கண்டுக்கவே மாட்டாங்க.
கரெக்ட் தான். இப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க மனசுக்குள்ளே கெட்ட எண்ணங்கள் அதிகமா இருக்கும், வக்கர புத்தியும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆபாசங்கள் காட்ட காட்ட கற்பழிப்பும் நிறைய நடக்குதேமா.
கண்டிப்பா.
சின்ன சின்ன பிள்ளைங்களை பண்ணிடுறாங்க.
ஐயோ ரொம்ப வலி வேதனை. நான் அந்த பாண்டிச்சேரியில அந்த குழந்தைக்கு நீங்க என்ன நினைச்சீங்க, அப்ப நான் ஒரு பெரும் பிரச்சனை இருந்தேன், ரொம்ப மன வேதனை, என்னால வலி தாங்க முடியல. உண்மைக்கே நீதி அரசருங்களா இருக்கிறாங்க, அவனுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுத்துரும். கடுமையான தண்டனைகள் கொடுத்தால் குற்றங்கள் குறையும்.
கரெக்டுமா. ஆக்சுவலா ஊர்ல கொஞ்சம் அந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், சட்ட திட்டங்கள்லாம்
புரியுதுங்களா? இதே வெளிநாட்டுல எல்லாம் பாக்குறீங்களா, கடுமையான தண்டனைகள், கடுமையான தண்டனைகள் கொடுத்தால் குற்றங்கள் குறையும்.
குறையும்.
இதுதான் உண்மை.
ஆக்சுவலா எங்க அது மாதிரி பண்ணிட்டே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இப்போ நிறைய பேர் வந்து விவாகரத்தும் பண்றாங்க. இது எதனாலன்னு தெரியல.
அது
செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், சாதாரண மக்கள், சாமானிய மக்களா இருக்கட்டும், எதனால?
அவங்களுக்கெல்லாம் விளையாட்டு ஆயிடுச்சுங்க. புரியுதுங்களா? ஒரு வாழ்க்கைன்னா என்ன நினைச்சுக்கினாங்க, புரியுதுங்களா? எல்லாமே அப்படிதானா? அப்ப உங்க பெத்தவங்களும் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க பிறந்திருக்கவே மாட்டீங்களே.
கரெக்ட் கரெக்ட்.
கரெக்டான வார்த்தை தான்ல,
ஒரு சொந்த மதத்தோட வளர்ந்துருக்கவும் மாட்டோமே.
வளர்ந்துருக்கவே முடியாது. புரியுதுங்களா? இன்னைக்கு நல்லா பழகுறானுங்க, நல்லா வயிற்றுல ஒரு புள்ளைய கொடுத்துட்டு போயிடுறானுங்க. அந்த குழந்தை பிறகு தகப்பன் பேர் தெரியாம தத்தளிக்குதுங்க. அந்த பெத்த தாய் மனசுல நொந்து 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 காலத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நிறைய நடக்குது.
ஆக்சுவலா பெண்களுக்கும் இப்ப பொறுமை இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களாமா? பெண்களுக்கும்
எவ்வளோ கஷ்டப்படுறாங்கம்மா பெண்களும். நான் இல்லைன்னு சொல்லலை. நான் நேற்று கூட சொன்னேன், இங்க வந்து ஒரு நாள் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ வேதனை. ஒரு கணவன் விட்டு இன்னொருத்தவங்க கூட, இன்னொருத்தவங்க விட்டு இன்னொருத்தவங்க, அவனுங்க பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றது, இந்த மாதிரிலாம் இருந்தா உலகம் என்னங்க நிலைக்கும்? நிலைக்காது.
ஆக்சுவலா எல்லா குழந்தைங்களுக்குமே அவங்க அப்பா அம்மா தான் ஹீரோ. உங்களுக்கு வந்து யார் ஹீரோ?
எனக்கு எங்க அப்பா அம்மா தான் ஹீரோ.
அப்பா அம்மா தான். உங்க அப்பா கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
எங்க அப்பா வந்து, எங்க அப்பா எனக்கு தெரிஞ்சு 3 பொண்டாட்டி எங்க அப்பாவுக்கு.
அப்பா
ஆமா, எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்குது, எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்காங்க.
அப்பா இறந்துட்ட பிறகு எனக்கு வாழ்க்கை இருட்டு போயிடுச்சு, இருண்டுச்சு. அப்புறம் எனக்கு உறுதுணையா என்னை ஊக்குவிச்சவங்க என்னுடைய அம்மா. என்னுடைய அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க. நம்ம பிள்ளை இப்படி ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சு கூட சொந்த பந்தத்தை வீட்டுக்கு போகாம இதே இடத்துல என்னை கஷ்டப்பட்டு என்னை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு நான் நல்லா இருக்கும்போது பார்க்காம போயிட்டாங்க.
பார்க்காம போயிட்டாங்க. உங்களுக்கு என்னைக்காவது அந்த வருத்தம் உண்டா, நம்ம அப்பா அம்மா இருந்திருந்தா?
ஐயோ மகளை, நான் டெய்லி டெய்லி வருத்தப்படுத்தா இருக்கேன். நான் வருத்தப்பட நாளே கிடையாது. இப்போ கூட சொல்லும்போது எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. எங்கள் அப்பா அம்மாவை நினைக்காத நாளே கிடையாது. அதுதான் எங்கள் அம்மாவை நான் மாறலே சுமந்துட்டு இருக்கேன். என்ன அவங்க சுமந்தாங்க 10 மாதம், நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்கள் அம்மாவை நான் சுமக்கணும். நான் மாறலே சுமந்துட்டு இருக்கிறேன்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். அதெல்லாம் வந்துட்டு நீங்க சொல்லும் போது ரொம்ப எமோஷனலா இருக்கு. எமோஷனல் கனெக்ட்.
ரொம்ப வேதனையா இருக்கு.
ஆக்சுவலா நீங்க கடந்து நிறைய விஷயங்கள் தாண்டி வந்திருப்பீங்க. உங்க கடந்து வந்த பாதை
கடந்து வந்த பாதைனா அதுல நிறைய சந்தோஷங்கள் கிடையாது மகளே. நிறைய கஷ்டங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், வலி, வேதனை, துன்பம், கஷ்டம், நஷ்டம். நான் போற பாதை கூட முள்ளாதான் இருந்துச்சு, முள்ளும் கல்லாதான் இருந்துச்சு. நான் கடந்து வந்த பாதை இதுதான்.
என்னைக்காவது வருந்திருக்கீங்களா, ஏன் எனக்கு மட்டும் இப்படின்னு சொல்லிட்டு?
அம்மா வருந்திருக்கல, நான் நினைச்சு அழுதுருக்கேன், சூசைட் அட்டன் பண்ணிருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நான் உலகத்தை புரிஞ்சுக்கினேன். சரி, என்னை ஏமாத்துறவங்க எனக்கு சரியான பாடத்தை கற்பிச்சு கொடுத்தாங்க. புரியுதுங்களா? உளி எவ்வளவுக்கு எவ்வளவு கல்லு தாங்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மண் மீது சிலையாகுது.
கரெக்ட் தான்,
அந்த மாதிரிதான் நான் அந்த வலியை தாங்கி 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 ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொருத்தன் பண்ணும் போதுங்க பாவிங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன கெதி வருமோ, அவனுங்க குடும்பத்துக்கு கண்டிப்பா தண்டனை வரும், தண்டனை வரும்.
கண்டிப்பாமா.
என்ன வலி, மரண வலியை கொடுத்துட்டு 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 என் வீட்டில் இருக்கவங்ககிட்டயே தப்பு பண்ணிட்டு ஏமாத்திட்டு பேசிட்டு இல்லாத போல அதில் ஓடி வெளியே போய் பேசி அதுக்கெல்லாம் கண்டிப்பா கடவுள் கூலி கொடுப்பாங்க. இன்னைக்கு கொடுக்கலாம், என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பா கூலி உண்டு. புரியுதுங்களா? எனக்குள்ள நானே செதுக்கினேன், நம்ம இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு நானே ஒரு பாதையை உருவாக்கிறேன் மகளே. நான் உருவாக்கின பாதை தான் இன்னைக்கு.
சூப்பர் பாதை.
புரியுங்களா? நான் உருவாக்கும் போது கல்லு முள்ளு நிறைய இருந்துச்சு. அந்த பாதையை எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு போயிட்டு நான் திரும்பி பார்க்கும்போது அந்த பாதையில 1000 பேர் வராங்க. நான் நடந்து போகும்போது அந்த பாதை வெறும் கல்லு முள்ளு.
அதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
நான் எடுத்து போட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு நான் போகும்போது அந்த பாதையில 1000 பேர் நடந்து வராங்க. அதுவே எனக்கு போதும்.
உங்களுக்கு எவ்வளவு பேர் வந்து உங்ககிட்ட பிரச்சனை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், வந்து அவங்க பிரச்சனையை கொட்டுறாங்க. ஆனா நீங்க ஒரு என்ன சொல்றது, எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல, உள்ள இருக்க சாமி மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்து எல்லா பிரச்சனையும் கேட்டு நீங்க தீர்த்து வைக்கிறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க யார் மடியிலமா போய் படுப்பீங்க?
என் கணவர் மடியில படுத்துட்டு நானே கேட்பேன், மாமா மடியில படுத்துக்கிட்டான்னு கேட்பேன், என்னடி கஷ்டம் மனசுல உனக்கு? என்ன உடனே கேட்பாரு. நான் மடியில படுக்குன்னு சொல்ல அவர் தெரிஞ்சுக்காரு. என்ன அம்மா கஷ்டம் உனக்கு சொல்லு மாமா கிட்ட சொல்லு. அழுவ ஆரம்பிச்சிருவேன், அழுவ ஆரம்பிச்சிருவேன். ஏன் அழுவுற? அழுவாத, கடவுள் நம்மளுக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க.
கரெக்ட். நீங்க இன்னைக்கு பேருக்கு செய்வீங்க.
அழுவாத, புரியுதா? எதுவும் கடந்து போகும்.
கரெக்ட்.
எங்க கணவருக்கு ஃபோன் போடுங்களேன், அந்த பாட்டு தான் பாடும். எதுவும் கடந்து போகணும், அந்த பாட்டு தான் ஓடும்.
கடந்து.
என்கிட்ட வார்த்தை வார்த்தை சொல்ல, எதுவும் கடந்து போகண்டி, கஷ்டப்படாத அவனு. அதுக்கு மேல என் கணவரை கூப்பிட்டு நேரா கருவறைக்குள்ள நேரா அம்மா கிட்ட போயிடுவேன். மேல்மலையனூர்ல போயிட்டு ஒரு 10 நிமிஷம் மனசார என்னை யார் யார் என்ன நான் பண்ணவங்களோ அதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டு அவ பாதம் எப்படி இருக்கும், அந்த பாதத்துல ஒரு இடி இடிப்பேன் என் மண்டையில இடிச்சு என்னுடைய வலி வேதனை அவகிட்ட ஒப்பச்சிட்டு வருவேன்.
சொல்றது.
நீ நான் வீட்டுக்கு வரதவங்க அந்த வலி வேதனை தீர்த்துருவாங்க. இதுதான் மகளே உண்மை, புரியுதா? இப்போ ஆம்பளை பொம்பளைக்கு ஆறுதல் சொல்றது எவ்வளவு பேர் இருப்பாங்க. எங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாரு? எங்களை குற்றம் சொல்றதுக்கும் எங்களை குத்துறதுக்கும் புரணி பேசுறதுக்கும் தான் இருக்கிறானுங்க.
குறை சொல்றதுக்கும் புரணி பேசுறதுக்கும் வயிறு எரியறதுக்கும்.
இதுதான் உண்மை, புரியுதா? அவங்க இப்ப இருக்காங்களே, அப்படி இருக்கிறாங்களே, அதை பண்றாங்களே, இதை பண்றாங்களேன்னு சொல்லுவானுங்களே தவிர்த்து எங்களுக்கு ஆறுதல் சொல்ல, எங்களுக்கு ஒரு வழி நடத்த, எங்களுக்கு பக்கபலமா இருக்க கிடையாது.
அவங்கள பத்தி அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாமே ரொம்ப யதார்த்தமா பேசினாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது அம்மா கிட்ட கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. நன்றிமா.
நன்றி.